அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்முள் தரிசனம் செய்வதற்கு அதற்கு தலைவாசல் அறிய வேண்டும். அந்த தலைவாசல் எங்கே உள்ளது என்று முதலில் அறிய வேண்டும். அதை பற்றி ஒரு ஞானியின் பாடல். ஓமென்ற சுழுனையட அண்ட உச்சி ஓமுடிந்த பட்டணத்து கப்பா சென்று நாமென்ற சொல்லற்ற யோக ஞானம் நாட்டுகிறேன் அஞ்சனமும் திலத போக்கும் என்று ஒரு ஞானி அவர்கள் பாடியுள்ளார்கள். அந்த ஓம் என்ற பட்டணத்துக்கு அப்பா சென்று உச்சியில் உள்ள ஜோதி தரிசனம் பெற வேண்டும் என்றால் அது வாசி யோகத்தின் மூலம் முடியும். அதற்கு முன்பு ஓங்கார தரிசனம் சுழுமுனையை திறந்து பெற வேண்டும். அதற்கும் வாசி யோகம் சித்திக்க வேண்டும். வாசியாகத்தை கொண்டுதான் எல்லாம் சித்திக்கும். அந்த வாசி யோகத்தை பெறுவது எப்படி என்றால் காம நோயை விட வேண்டும். காம நோயை விட்டவர்களுக்கு மட்டும்தான் மனமது சித்தியாகும். மனமது சித்தியானால் செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உணர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாயுமே என்று ஞானிகள் பாடியுள்ளார்கள். அந்த மனம் செம்மையடைவதற்கு அடைந்தால்தான் வாசி யோகம் சித்திக்கும். அந்த மனம் செம்மை அடைவதற்கு வழி என்னவென்றால் ஜாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அருகிலீர் காமநோயை விட்டு நீர் கருத்துளே உணர்ந்தபின் ஊனமற்ற காயனாய் இருப்பனுங்கள் ஈசனே என்று கூறுகின்றார்கள். அதனால் காமநோயை விடும் வழி அறிய வேண்டும். அந்த நோயை விடும் வழி அறியாமல் தான் உலக மக்கள் அனைவரும் தயங்கி நிற்கின்றார்கள். அந்த வழியை அறிவது எப்படி? ஞானிகள் பல்லாயிரக்கணக்கான பாடியுள்ளார்கள். ஆனால் அதன் உண்மை பொருள் அறிவது மிகவும் கடினமாக உள்ளது. மந்திரம் ஜெபிப்பார்கள் வட்ட வீட்டினுள், மதிலினை சுற்றுவார் வாயில் காணார் என்று எல்லாம் சுற்றி சுற்றி வருவாங்க. ஆனால் வழி யாருக்கும் தெரியாது. உலகத்துள்ள அத்தனை மொழிகளிலும் அத்தனை சான்றோர்களும் இறை தேடலில் பற்றி கூறியுள்ளார்கள். ஆனால் தெளிவு என்பது தமிழ் ஞானியின் பாடல்கள் தான் ஏராளமாக கூறப்பட்டுள்ளன. ஆனாலும் அவை பரிபாஷையாக கூறப்பட்டுள்ளால் அவற்றை அறிவது மிகவும் கடினம். அந்த கடினத்தை வெல்வது என்பது எவ்வாறு? ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிக்க வேண்டும். அத்துடன் முன்ஜென்ம பூர்வ புண்ணியம் சித்திக்க வேண்டும். அப்படி சித்தித்தால் குருவினுடைய உபதேசம் பெற்று நாம் பொருள் பொருளை உணரலாம் என்று குருவின் உபதேசம் பொருள் அறியாமல் எந்த பாடலுக்கும் பொருள் அறிய இயலாது. அதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் கட்டாயம் வேண்டும். நன்றி, வணக்கம்.